நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளில் கூடுதலாக இரண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் HM பணியிடங்கள் வந்து ஒரே நாளில் பணி ஓய்வு காரணமாக காரணமாக அது வந்து ஓய்வு பணியிடங்கள், காலி பணியிடங்களாக இருக்குது. ஸோ இதனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று வந்து பள்ளிகள் வந்து திறந்திருக்கு. ஸோ அந்த சமயத்தில் இதனால் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் நம்ம வந்து செய்ய முடியலை, மாணவர்களுக்கு நலத்திட்டங்கள் சரியாக சென்று அடையலை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் வந்து பெருவாரியாக கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன ரீசன்னா, நமக்கு வந்து இப்போ S G T exam நடந்தது, அதில் வந்து சிவி லிஸ்ட்டு விட்டுட்டாங்க, பட்டு இந்த ஃபைனல் லிஸ்ட்டும் விட்டுட்டாங்க. ஆனால் போஸ்டிங் அப்பாயின்மெண்ட்டு போடலை. போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, பட் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணல. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் பணியிடங்கள் வந்து காலியாக தான் இருக்குது. இவங்க சொல்லியிருக்கிற வேக்கண்ட்டும் வந்து குறைவு தான். அப்படி க அந்த வேக்கன்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெம்பரரி டீச்சர்ஸ், தற்காலிக ஆசிரியர் கொண்டு தான் வந்து பணியமர்த்தியிருக்காங்க. ஸோ இப்போ ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்களும் புதிதாக அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும் கிட்டத்தட்ட. அப்போது ஏற்கனவே அந்த காலியாக இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது வந்து கண்டிப்பாக டெம்பரரி டீச்சர்ஸை வச்சு தான் வந்து ரன் பண்ணுற மாதிரி வந்து தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் வேக்கன்சி வந்து கிட்டத்தட்ட டெம்பரரி டீச்சர்ஸ் தான் போயிருக்காங்க. இப்போ வந்து கூடுதலாக மே முப்பத்தொன்னுலேயே வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றாங்க. நிறைய ஸ்கூல்ஸில் ஹெச்எம்ஏ இல்லை. அந்த HM கேஸ், டெட்டு கேஸ் வேறு ஒரு பக்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்சார்ஜ் தான் பார்த்துட்ருக்காங்க. இப்போவும் வந்து கூடுதலாக நிறைய ஹெச்எம்ஸ் இல்லாமல் இருக்குது. இதனால் வந்து மாணவர்களுக்கு சென்றடையக்கூடிய அந்த நலத்திட்டங்கள் வந்து பாதிப்படையுது அப்படிங்கிறது பெருவாரியான ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி உடனடியாக எல்லா வேக்கண்ட்டையும் வந்து ஃபில் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். டீச்சர்ஸு கண்டிப்பாக இருக்காங்க. TET qualified teachers and S G T எழுதி முடித்து குவாலிஃபைடான டீச்சர்ஸு இருக்காங்க. ஸோ அவர்களை அடுத்தடுத்து பணியமர்த்தினாங்கனாலே இந்த வேக்கன்சி ப்ராப்ளம் வராது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்தை மறக்காமல் தெரிவிங்க. Thank you.